காயு சத்தியத்தின்படி வாழ்கிற ஒரு மனிதன். இரண்டாவது திமித்ரியு, நற்சாட்சி பெற்றவர். பன்னெண்டாம் வசனம், எல்லாராலும் நற்சாட்சி பெற்றவன், சத்தியத்தாலும் நற்சாட்சி பெற்றவன், நாங்களும் சாட்சி கொடுக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சாட்சியுள்ள ஒரு மனிதன். இன்றைக்கு நான் பேச விரும்புகிற ஒரு எதிர்மறையான ஒரு கதாபாத்திரம் இது. ஒரு திருச்சபையில இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். காயு ஆத்மா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்கிற மனிதன், சத்தியத்தின் நடக்கிறவர், பிரியமானவன், சகோதரருக்கு எல்லாவற்றையும் நேசிக்கிற ஒரு மனிதன் காயு. இரண்டாவது கதாபாத்திரம் தான் இன்றைக்கு உங்களோடு நான் பேச விரும்புகிற அந்த தியோத்திரேப்பு. இவரை குறித்த, இந்த மனிதனை குறித்து ஒரு ஆறு குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். இது ஒரு நெகட்டிவ் கேரக்டர், ஆனால் இது நமக்குள் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த நாளினுடைய சத்தியம். ஆனால் இன்றைக்கு திருச்சபையில் இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். எல்லா திருச்சபையிலும் ஒரு தியோத்திரேப்பு இருப்பார், எல்லா திருச்சபையிலும் ஒரு காயு இருப்பார், எல்லா திருச்சபையிலும் ஒரு திமேத்திரி இருப்பார். இந்த தியோத்திரேப்பை பற்றி ஒரு ஆறு குறிப்புகளை சொல்லுகிறேன். நம்பர் ஒன், அவருடைய கேரக்டர் என்னவென்றால் he loved to have the preeminence. தமிழில் வாசிக்கிறேன். அதாவது பத்தாம் ஒன்பதாம் வசனம், அவர்களில் முதன்மையாய் இருக்க விரும்புகிற தியோத்திரேப்பு. இந்த வார்த்தை திரையிலே பாருங்கள். முதன்மையா இருக்க விரும்புவது தவறல்ல, முதன்மையா இருக்க விரும்புவது தவறு. திரும்ப சொல்கிறேன், முதன்மையா இருப்பது தவறல்ல, முதன்மையா இருக்க விரும்புவது தவறு. இன்றைக்கு எல்லாருமே everybody wants the preeminence. இன்னைக்கு எல்லாருக்குமே சபையில மைக் தரணும், பாட்டு பாடணும், ஆறா நடத்தணும். அதுக்கு கிருபையே இல்லை. கிருபை இல்லாதவர்கள் கூட கிருபை இருப்பது போல் வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். எனக்கு நான், நான் பாட மாட்டேன்னா சகிக்கா சில நேரத்தில் கேட்கறதுக்கு. ஆனால் அவரும் பாட விரும்புகிறார். அவங்களும் அதுதான், ஆண்களும் பெண்களும். எனக்கு வாய்ப்பு தரலையே, யார் கேட்கறது? ஸ்பீக்கர் கிழிற மாதிரி பாடுவாங்க. ஆனாலும் they love to sing. நான் தவறும் சொல்லவில்லை. ஆனால் முதன்மை தேவன் முதன்மைப்படுத்துவாரானால் முதன்மையாயிருங்கள், நீங்களாக தேடாதிருங்கள். ஆங்கிலத்தில் ப்ரீ எமினன்ஸ் இப்படி சொன்னாங்க புரியும். The personal pride, பெருமை. முதன்மையா இருக்க விரும்பணும், என்னை பெருமைப்படுத்தணும், என் பேரை சொல்லணும். எல்லாருக்குமே திருச்சபைக்கு போகிற பாதி பேருக்கு அதுதான். இந்த ஊழியர் கூடுகையில கூட அவர் ஜெபிப்பார், இவர் ஜெபிக்க வேண்டும், அவர் ஜெபிக்க வேண்டும், இவர் ஜெபிக்க வேண்டும், இவர் ஜெ-, எல்லாருக்கும் ஜெபம் அது தேவைதான். ஆனாலும் யோசிச்சு பாருங்க, செய்திக்கு நேரம் ரொம்ப குறைவு. அறிவிப்பு, விளம்பரங்கள் இதெல்லாம் முக்கியம். ஆனால் செய்திக்கு கொ-, கொடு நேரம் ரொம்ப குறைவு. நான் என்ன சொல்றேன்னா ப்ரீ எமினன்ஸ், இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது